First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ ரெண்டு நாளாக எந்த தொலைக்காட்சியை திறந்தாலும் ட்ரெண்டிங்காக ஒரு செய்தி போயிட்டுருக்கு. ஒரு செய்தி என்னென்னா, தமிழ்நாட்டுக்கு வந்து ஒன்றிய அரசு பட்ஜெட்டில் வந்து எதுவுமே கொடுக்கல, புறக்கணிச்சிட்டாங்க. தமிழ்நாடு போல் ஒரு ஏழு எட்டு மாநிலங்களை பாஜக ஆளாத மற்ற எதிர்க்கட்சி மாநிலங்களை அவங்க வந்து புறக்கணிச்சிட்டாங்க. இது ரொம்ப மோசமான ஒரு செயல்னு சொல்லி பரவலான பேச்சு. அதை கண்டித்து திமுக தரப்பில் இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டங்கள். இது ஒரு பக்கம். ஆனால் இப்படி ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனேயே ரெண்டு நாளைக்கு முன்னாடியே என்ன பண்ணுறாங்க, தேமுதிகவுடைய தலைவி premalatha vijayakanth என்ன பண்ணுறாங்க, அந்த திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் வந்து மின்சார கட்டணத்தை உயர்த்தின திமுக அரசை கண்டித்து அவங்க ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் செஞ்சதில் தப்பு இல்லை. மின் கட்டணம் உயர்த்தினதை உங்களுக்கு வந்து தவறுன்னு தோணுனா நீங்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், ஜனநாயக ரீதியாக உரிமை இருக்குது. அப்போ அது சம்பந்தமான விஷயங்களை மட்டும் நீங்கள் பேசி மக்களுக்கு தேவையானதை பேசியிருந்தா உங்களை இன்னும் மக்கள் என்ன பண்ணுவாங்க, பாராட்ட கூட செய்யலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த கூட்டம் முடிச்சுட்டு பத்திரிகையாளரை சந்திக்கிறப்ப தமிழ்நாட்டு முதலமைச்சர் mk stalin அவர்களை தரக்குறைவாக இழிவாக பேசக்கூடாததை பேசி இன்னைக்கு உங்கள் கட்சிக்காரங்கள்ட்டேருந்து வாங்கி கட்டிக்கிறீங்க. உங்கள் கட்சிக்காரங்க மட்டும் இல்லை, திமுக தொண்டர்லாம் அப்படி கொதிச்சு போயிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் உள்ள நடுநிலை மக்களும் என்ன சொல்கிறாங்க, பிரேமலதா அம்மாவுக்கு என்னம்மா வந்துச்சு, நல்லா தானே இருந்தாங்க, ஏன் இப்படி பேசுகிறாங்க, இது நல்லா இல்லையே இந்த பேச்சுண்டு உங்களை வறுத்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே நீங்கள் கேட்கலாம், ஏன் திமுகவுல எல்லாம் அப்படிலாம் பேசலையா, விஜயகாந்த் முடியாமல் இருக்கிறப்ப எப்படிலாம் பேசுனாங்க, யார் பேசுனா? அஞ்சாவது இடத்துல, ஆறாவது இடத்துல, ஏழாவது இடத்துல இருக்கிற யாரோ ஒரு கட்சிக்காரன் ஒரு கூட்டத்தில், பொதுக்கூட்டத்தில் ஏதாச்சும் பேசுனான்னா அந்த பேச்சுக்குள்ள வேலையே வேற, அதுக்குள்ள கருத்து வேற. ஆனால் தலைமையாக இருக்கிறவங்க பேசுனா அதுக்குள்ள மதிப்பு வேற, அதுக்குள்ள கருத்து வேற. இன்னைக்கு தேமுதிகவுக்கு நீங்கள் premalatha vijayakanth யாரு, நீங்கள் தான் கிட்டத்தட்ட தலைவர், பொதுச் செயலாளர், நீங்கள் கட்சியை வழி நடத்துறீங்க. அப்போ நீங்கள் பேசக்கூடிய பேச்சை வந்து தெளிவாக பேசலைன்னா உங்களை வந்து நாடு வந்து எப்படி உங்களை பார்க்கும், நீங்கள் என்ன பேச்சு பேசுனீங்க அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. சரி, அப்படி அவங்க என்ன பேச்சு பேசுனாங்கிறத இப்போ நம்ம இப்போ சொல்லுவோம், எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இருந்தாலும் சப்ஜெக்டாக வர்றப்ப சொல்லிட்டு போனால் தானே செய்தி நல்லாயிருக்கும். அப்போ அந்த மின்கட்டண உயர்வை கண்டித்து நடத்தின ஆர்ப்பாட்டத்தில் premalatha vijayakanth அதை முடிச்சுட்டு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறப்ப சொல்கிறாங்க, முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வந்து உடல்நலம் சரியில்லை, அவருக்கு வந்து கை காலெல்லாம் ஆடுது. இப்போ அவர் ஏன் தெரியுங்களா வேட்டி சட்டை போடுறதில்ல, யார் இந்த அம்மா சொல்கிறாங்க, முதலமைச்சர் ஏன் தெரியுமா வேட்டி சட்டை போடாமல் பேண்ட் சட்டை போடுறாரு, இந்த ஆடுற கையை அந்த பேண்ட் ஜேப்புக்குள்ள விட்டு மறைச்சிக்கிறதுக்கு தான் பேண்ட் சட்டை போடுறாரு. எவ்வளவு இழிவான பேச்சுங்க அப்படி சொல்லிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க. அதனால இவர் ஒழுங்காக நலமாக இல்லைன்னா இது வந்து அரசு ஒழுங்காக செயல்படாது, அதனால் இருக்கிற மூத்த அமைச்சர்களில் உங்கள் கட்சியில் இருக்கிற மூத்த அமைச்சர்களை நீங்கள் வந்து துணை முதலமைச்சராக போடுங்கன்னு யார் சொல்கிறா யோசனை? premalatha vijayakanth வந்து ஸ்டாலினுக்கு யோசனை சொல்கிறாரு. நீங்கள் சொல்கிறது நல்ல யோசனையாக இருந்தால் எல்லாரும் உங்களை பாராட்டுவாங்க. நீங்கள் நல்லா ஆக்டிவாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு முதலமைச்சர் வந்து நக்கல் பண்ணி கைகால் ஆடுது, அவரால் செயல்பட முடியலை, நீங்கள் வந்து பேண்ட்டுக்குள்ளே கையை விட்டு மறைச்சிக்கிறதுக்கு தான் பேண்ட்டு போடுறீங்கன்னு எவ்வளோ அசிங்கமாக பேசுகிறீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு வன்மம் இருக்குது அப்படிங்கிறத தான் உங்கள் கட்சியில் இருக்கிற ஆளுங்க மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ உங்கள் கருத்து என்னவா இருக்குது? உடல்நலம் சரியில்லைன்னா உடனே அந்த பருப்பை விட்டுட்டு வேற ஆள்கிட்ட கொடுத்துடணும் அப்படிங்கிறது தான் உங்கள் உங்களுடைய கருத்து. இதை நீங்கள் செஞ்சீங்களா? நம்ம கேட்கலங்க. தேமுதிகவில் உள்ள தொண்டர்களும் கேட்குறாங்க, திமுகவில் உள்ளவரும் கேட்குறாங்க, நடுநிலையாளரும் கேட்குறாங்க, அரசியல் நோக்கர்களும் கேட்குறாங்க. ஏங்க ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைனால தலைவர் பதவியை விட்டுட்டாங்களா? கலைஞர் மு கருணாநிதி இருந்தார், அவர் மரணிக்க வர அவர் தானே திமுகவுக்கு தலைவராக இருந்தார். நடுவில் யாராச்சும் ஆளை போட்டாங்களா? புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் மரணிக்க வர அவர் தானங்க தலைவராக இருந்தார், யாராச்சும் மாற்றி போட்டாங்களா? ஜெயலலிதா அம்மா அவர்கள் அப்போலோ ஆஸ்பத்திரியில் பல மாதங்கள் உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்களே, அவங்க மரணிக்க வர அவங்க தானே தலைவர் பொதுச் செயலாளராக இருந்தாங்க, வேறு யாராச்சும் மாற்றி போட்டாங்களா? இதையெல்லாம் விட்டுருங்க. உங்கள் கணவர் விஜயகாந்த் எட்டு ஒம்பது பத்து வருஷம் என்ன பண்ணார்? பாவம் ரொம்ப முடியாமல் இருந்தார். ஆனால் அவர் நல்ல மனுஷன். விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு விஜயகாந்த் அவர்கள் மேலே தனி மரியாதையும் அன்பும் பிரியமும் இருக்குது. அதே மாதிரி அவருக்கு தமிழ்நாட்டு மேலேயும் தமிழ்நாட்டு தலைவர் மேலேயும் அன்பும் பிரியமும் அளவு கடந்த அளவில் இருக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணம் என்ன தெரியுங்களா? அமெரிக்காவிலேருந்து சிகிச்சை முடித்து தமிழ்நாட்டுக்கு வந்த விஜயகாந்த் என்ன பண்ணுறாரு? நேராக விமான நிலையத்துலேருந்து இங்கே போகிறாரு. அந்த கடற்கரைக்கு போய் கலைஞருடைய நினைவிடத்தில் போயிட்டு அந்த தலைவருடைய அடக்க ஸ்தலத்தில் அழுதாரு. பார்த்தீங்களா? சின்ன பிள்ளை மாதிரி அழுதாருங்க. பத்து பதினஞ்சு நிமிஷம் அவரால் அடக்க முடியல. அவருடைய ஆ ஆஜாவுபாவான உடலை குலுங்கி அழுது உதடு பிதுங்கி சின்ன புள்ள அழுது பாருங்களா, அது மாதிரி அழுதார்ல. அப்போ அவரோட குழந்தை மனசு எவ்வளவு நல்ல மனசு. அப்படிப்பட்ட விஜயகாந்துக்காக தாங்க அந்த தேமுதிக இருந்துச்சு. அவருக்கு என்னைக்கு உடம்புக்கு சரியில்லாமல் போச்சு அன்னையிலேருந்து அந்த கட்சியை இயக்குனது பூரா யார்? நீங்கள் தானே பிரேமலதா, நீங்கள் தானே இயக்குனீங்க. நம்ம சொல்லலைங்க, அவங்க கட்சிக்காரங்களே சொல்கிறாங்க, இப்போ திமுக காரங்க சொல்கிறாங்க. அப்படி இயக்கி உங்கள் கட்சியில் எவ்வளோ வெற்றியாக கொண்டு வந்தீங்க பார்த்தீங்களா? ஒரு பர்சன்ட் கீழே ஓட்டு போச்சு, ஒன்றும் இல்லாமல் போச்சு. உங்களுடைய அட்வைஸ் என்னைக்கு தேமுதிகவுக்கு வந்துச்சா அந்த கட்சியை காணாமல் ஆக்கிட்டீங்க. அப்படி காணாமல் ஆக்கினது மட்டும் இல்லை, இப்போ உங்களை பார்த்து திமுக காரங்க கேட்குறாங்க, உங்களை பார்த்து நாங்கள் கேட்குறோம், இப்படி ஒன்றும் இல்லாமல் செயலிழந்து செயலுக்கு செயலிழந்து இருந்த உங்கள் கணவரை வந்து நீங்கள் வந்து தலைவர் பொதுச் செயலாளர் நடந்த மாற்றினீங்களா? நீங்கள் வேறு யாராச்சும் போட்டீங்களா? அவர் மரணித்த பிறகு தானே நீங்கள் பொதுச் செயலாளர் அறிவிச்சுக்கிட்டீங்க. அப்போ உங்களுக்கு மட்டும் ஒரு சட்டமா?
என்னங்க, உங்களுக்கு உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியாங்கிற மாதிரி என்னங்க உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயம்? நீங்கள் அந்த கட்சியை மறைமுகமாக வழி நடத்திட்டு கடைசி மரண தருவார் வரைக்கும் விஜயகாந்த் தான் அதுக்கு தலைவர், பொதுச் செயலாளருங்கிற மாதிரி வச்சுட்டு அவர் மரணம் அடைகிறதுக்கு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி அவரை தூக்கிட்டு வந்து மேடையில் உட்கார வச்சு அவரால் பேச முடியலை, பார்க்க முடியலை, கையை தூக்க முடியலை, கீழே போட முடியலை. அப்படிப்பட்ட அவரை நீங்களே பிரேமலதாவே அவர் கையை தூக்கிட்டு என்னமோ அப்படி ஒரு ஆட்டை சொல்லிவிட்டு அவர் என்னமோ உங்களை வந்து பொதுச் செயலாளர்னு அறிவித்த மாதிரி நீங்களாக உங்களை அறிவிச்சுக்கிட்டு பெரிய மாலையை கழுத்தில் வாங்கி போட்டுக்கிட்டு கட்சிக்கு நான் தான் பொதுச் செயலாளர்னு அறிவிச்சிங்கல்ல. அறிவித்து அவர் அவர் இறந்த இறந்த உடனே என்ன பண்ணீங்க? அவருடைய அந்த சமாதியோட ஈரம் காயறதுக்கு முன்னாடி அரசியல் பேசுனீங்களே, எவ்வளவு உங்களுக்கு அட்டே அப்பா, ஒரு தமிழ்நாட்டு பெண்ணுக்கெல்லாம் இப்படிலாம் இருக்க மாட்டாங்கன்னு அன்றைக்கே உங்களை ரொம்ப பேர் கழுவி ஊற்றுனாங்கல்ல. ஏங்க, ஒரு ஒரு மனுஷன் இறந்துட்டாரு, கணவர் இறந்துட்டாரு, அவர் அடக்கம் பண்ணியிருக்காங்க. அந்த அந்த அடக்கம் பண்ண அந்த சமாதியில் அந்த ஈரம் காயலை உடனே அரசியல் பேசுனீங்களா இல்லையா? இப்போ உங்களுக்கு அந்த அளவுக்கு அரசியல் ஆசை இருக்குது. அப்படி இருந்தால் நீங்களே கூட கடைசி வரைக்கும் அந்த விஜயகாந்தை தானங்க தலைவராக வச்சுருந்தீங்க, மாற்றினீங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு சட்டம், திமுகவுக்கு ஒரு சட்டமா? இல்லை திமுகவில் இருக்கிற அந்த மாண்புமிகு முதலமைச்சர் வந்து உங்கள் கணவர் மாதிரி பேச முடியாமல், நடக்க முடியாமல், கையை தூக்க முடியாமல் கீழே போட்டுக்கிட்டு இருக்கிறாரா? அவர் இன்றைக்கி வந்து எல்லாத்துலேயும் அப்டேட்டாக இருக்கிறார்ல. ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் அவர் உடனே தலையிடுறாரு, நேராக போகிற விஷயத்துக்கு நேராக போகிறாரு, அமைச்சர்களை, கலெக்டர்களை, அரசு நிர்வாகத்தை அனுப்ப வேண்டியதை உடனே தூண்டி விடுறாரு. இப்போ பாருங்கள், இந்த மத்திய ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஒன்றுமே கொடுக்கல, நிதிநிலையில் வந்து பாதிப்பை ஏற்படுத்திருச்சுங்கிறதுக்கு உடனே நாடு முழுக்க கண்டன ஆர்ப்பாட்டங்களை போட்டு கண்டன கூட்டங்களை நடத்துகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மத்திய ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய நிதி ஆயோக் கூட்டத்தை நான் புறக்கணிப்பேன்னு சொல்கிறாரு. ஏன் புறக்கணிப்பேன்னு சொல்கிறாரு? இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களையும் அதிகமான வருமானத்தை ஒன்றிய அரசுக்கு கொடுக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. அப்பேற்பட்ட தமிழ்நாட்டுக்கு நீங்கள் ஒன்றுமே ஒதுக்காமல் இருக்கிறீங்க. அப்போ நாங்கள் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பேன்னு என்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொன்னாரோ, சொன்ன நிமிஷமே அதை அப்படியே வழிமொழிஞ்சு கேரளா, கர்நாடகா, மேற்கு வங்காளம், பாண்டிச்சேரி, தெலுங்கானா எல்லாரும் சொல்லிட்டாங்களே ஏழு எட்டு முதலமைச்சர்கள். அப்போ கிட்டத்தட்ட இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை போயிட்டு கையாடுது, காலு ஆடுது, ஒன்றும் இல்லை, பேண்ட்டுக்குள்ளே கை விட்டுறாண்டு இவ்வளோ அசிங்கமாக பேசக்கூடிய உங்கள் பேச்சு உங்களுடைய தரத்தை தான் குறைக்கும். எட்டு பர்சன்ட், ஒம்பது பர்சன்ட், பத்து பர்சன்ட் இந்த ஓட்டை ஒரு பர்சன்ட் கீழே ஆக்கின தேமுதிகவை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறதுக்காக இப்படி பேசுகிறீங்க. நீங்கள் தான் பேசுகிறீங்களா இல்லை வேற யாராச்சும் சொல்லி பேசுகிறீங்களா, சொல்லி கொடுத்து பேசுகிறீங்களா? இப்போ தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கொடுக்கலைங்கிறது மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு குற்றச்சாட்டு.
ஒன்றுமே கொடுக்கலன்னா அந்த நிர்மலா சீதாராமன் அவர்களை தான் அவர் என்ன பண்ணுறாரு, குறி வச்சு பேசுகிறாரு. ஏமா நீங்கள் தமிழ்நாட்டுக்காரங்கன்னு சொல்கிறீங்க, தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யலையே. கோயிலுக்கு வந்தால் கூட நீங்கள் என்ன சொல்கிறீங்க, சாமி கும்பிட போகிற இடத்துல அந்த தட்சணை பண்ணுற மக்களை பார்த்து சொல்கிறீங்க, தட்சணை காசை உண்டியலில் போட்டுறாதீங்கோ, தட்டில் போடுங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த காசு கூட உங்களுக்கு அரசாங்கத்துக்கு இந்து சமய அறநிலையத்துறைக்கு போகக்கூடாதுங்கள கண்ணுங்கருத்தமாக இருக்கிறீங்க. அப்போ தமிழ்நாடு அரசுக்கு எந்த விதமான வருமானமும் போகக்கூடாதுங்கிறத அந்த கோவில் உண்டியல் தட்சணை தட்டில் போட சொல்கிற காசுலேருந்து உங்களுக்கு வந்து அவ்வளவு வன்மை இருக்கிறதுங்கிறத இப்போ நாங்கள் அந்த பட்ஜெட்டில் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ட்டு நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து கண்டிக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் ஒரு பக்கம், எங்கள் தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் இல்லாமல் போச்சுன்னு கதறுற அந்த மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஆதரவாக அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட இவருடைய கருத்துக்கு ஆதரவாக தான் பேசுகிறாரு. ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு வந்து எதுவுமே அறிவிக்காது வருத்தப்படுறோம்னு சொல்லி அந்த அதிமுக தரப்புலையும் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் அண்ணா திருப்ப கூட்டணியில் இருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? premalatha vijayakanth அம்மா என்ன சொல்கிறீங்க? நீங்கள் நாற்பது எம்பியில் ஒரு எம்பியோட நீங்கள் பாஜகவுக்கு கொடுக்கல, அப்போ அவங்க எப்படி உங்களுக்கு கொடுப்பாங்கங்கிற மாதிரி கருத்து பேசுகிறீங்களே, இது நியாயமாங்க? நீங்கள் வந்து திராவிட இயக்கமா தமிழ்நாடா அல்லது நீங்கள் பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய கட்சியா? ஏன் இப்படி முரண்பாடாக பேசுகிறீங்க? நாளைக்கு மக்கள்கிட்ட வந்து நீங்கள் ஓட்டு கேட்க வேணாமா? இல்லை இனிமேல் நம்ம வரப்போகிறதில்ல, நம்ம கட்சியில் உள்ள எல்லாரும் போயிட்டாங்க, விஜயகாந்த் அவர்கள் இருக்கிற வரைக்கும் இருந்தார், அவர் இறந்தவொடனே கதை முடிஞ்சு போச்சு, இனிமேல் யாரும் வரப்போகிறதில்ல, இருக்கிறதுல பத்து பதினஞ்சு பேர் தான் இருக்கிறாங்க. இப்போவே நம்ம ஒரு ஏதாச்சும் நல்லா பலமான ஒரு ஆதாயத்தோட பிஜேபியில் ஐயா சரத்குமார் அவர்கள் போன மாதிரி போயிடலான்னு முடிவு எடுத்துட்டீங்களா? அப்படி முடிவு எடுத்துகிட்டு அதை பகிரங்கமாக சொல்லுங்கள். தேமுதிகவை நான் வந்து பாஜகவில் இணைக்க போகிறேன், பாஜகவுடைய கருத்துக்களை தான் இனிமேல் பேசுவேன்ட்டு ஓப்பனாக பேசுங்க. அதுக்கு ஏன் மறைமுகமாக நீங்கள் வந்து நிர்மலா சீதாராமனை ஆதரித்து பேசுகிற மாதிரி நீங்கள் உங்களுடைய பேச்சுக்களை பேசுகிறீங்க? வலிமையாக ஸ்ட்ராங்காக ஆக்டிவாக இருக்கிற முதலமைச்சரை ஏன் அப்படி தரந்தாழ்ந்து பேசுகிறீங்க? நம்ம முதலமைச்சரை நீங்கள் தரந்தாழ்ந்து பேசுகிற அளவுக்கு அவர் தகுதி இல்லாத தகுதி இல்லாதவராக இருக்கிறாரா? அதனால் நீங்கள் வந்து இனிமேல் எதை பேசினாலும் அளந்து பேசுங்க. அப்படி பேசினா தான் நீங்கள் அரசியல் பண்ண முடியுங்கிற கருத்தை திமுக காரங்க சொல்கிறது மட்டும் இல்லை, இந்தியா கூட்டணியில் உள்ள எல்லா கட்சிகளும், அது மட்டும் இல்லாமல் அரசியல் நோக்கர்கள் அத்தனை பேரும், ஏன் உங்கள் தேமுதிகவில் இருக்க அந்த பத்து பதினஞ்சு பேருமே குமிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த அம்மா அழிச்சிருவாங்க போல இருக்க கட்சின்னு சொல்லி. அதனால் நீங்கள் இனிமேல் என்ன பண்ணுங்க, தலைமையாக இருக்கிறவங்களுக்குன்னு ஒரு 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 கௌரவம் இருக்குது, உங்களுடைய ஸ்தானத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி பேச்சுக்களை அளந்து பேசுங்கிற கருத்தை தான் இன்றைக்கி பலரும் சொல்கிறாங்க.
இப்போ இந்த கேள்வி கேட்கக்கூடிய இந்த நம்ம First Junction நேயர்கள் கூட இந்த premalatha vijayakanth அவர்கள் பேசுனது சரியா? இப்படி பேசினா அந்த கட்சி என்ன ஆகும்? அவங்க எப்படி நடக்கணும்? தமிழ்நாட்டு முதல்வர் வந்து தந்த தமிழ்நாட்டு மேலே எடுத்துக்கக்கூடிய அக்கறைக்கு இவங்க ஆப்போசிட்டாக செயல்படுற மாதிரி இருக்கே அப்படி அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அது பற்றி உங்களுடைய கருத்துக்களை இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது போன்ற அரசியல் செய்திகள் எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக அவ்வப்போது உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம First Junction சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பிய செய்திகளை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.